நான் சொல்ற கொள்கையை நீ ஏத்துக்க என்று சொல்லி உன்னோட 43 லட்சம் பிள்ளைங்க எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, 32,298 ஆசிரியர்கள் ஆசிரியர் பணியாளர்கள் எப்படி போனா எனக்கு என்ன, நான் சொல்ற கொள்கை ஏத்துக்க என்று சொல்லக்கூடிய அந்த மனப்பான்மையை தான் அந்த ஒன்றிய அரசு இருக்குது என்பதற்காக நான் சொல்றேன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி.
ஒரு மேக்ஸ் ஒரு ஈக்குவேஷன் நம்ம டிரைவ் பண்றோம் சொன்னா LHS is equal to RHS என்று நம்ம சொல்றோம். ஆனா ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, ஓ LHS is equal to RHS தூக்கி போட்டு on the whole the education should be RSS சொல்றாங்க பாத்தீங்களா, அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதற்காக தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் 7 விதமான உறுதிமொழியை திருச்சி மாநாட்டில் சொல்லி தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம். ஆனால் நான்காவது உறுதிமொழியாக இருக்கின்ற கல்வி சார்ந்திருக்கின்ற ஒரு உறுதிமொழியில பார்த்தீங்கன்னா இதோட இலக்கு என்பது 10 ஆண்டுகள், 5 ஆண்டுகள் இலக்குல 10 ஆண்டு இலக்காக அந்த 7 உறுதிமொழியை சொல்லியிருக்கிறோம். அதை நம்முடைய உள்நாட்டு உற்பத்தியை சார்ந்து நம்முடைய பட்ஜெட்டுக்கு மட்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 3 மடங்காக நாங்கள் அதை ஒதுக்கீடு செய்வோம் கல்வித்துறைக்கு என்று சொன்னால் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது 1.6 ஆண்டு கூட நீங்கள் 2% என்று சொல்லலாம், 2 மடங்கு என்று சொல்லலாம். 10 ஆண்டுகள் கண்டிப்பாக அவர் சொன்ன மாதிரி அதை 3 மடங்காக அதை உயர்த்தி காட்டுவார் என்கின்ற நம்பிக்கை அனைவருக்குமே உண்டு. அதே போல இன்றைக்கு அந்த கற்றல் என்று வரும் பொழுது இந்த கற்றல் அளவு வந்து 17வது இடத்துல இருக்கும், நம்ம 10வது இடத்துக்குள்ள நம்ம வந்துடணும் என்று சொல்லியிருக்கோம். மே மாதம் இறுதியில வந்து நாஸோட ரிப்போர்ட் நமக்கு வரவிருக்கின்ற அது இடையில நிதி ஆயோக் வந்து இன்னைக்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தரமான கல்வி வழங்குத 4வது தரவரிசையில் நம்ம ஏற்கனவே இப்போ நம்ம வந்திருக்கிறோம். நமக்கு டிராப் அவுட் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் இடைநிற்றல் 16% இருக்கின்றது. இந்த 16% 5% உள்ள கொண்டு வந்துடணும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லியிருந்தார். இன்றைக்கு இடையில இன்னைக்கு எலிமெண்டரி ஸ்கூல் என்று வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இடையிலே இல்லாத ஒரு மாநிலமாக இருப்பது நம்முடைய தமிழ்நாடு என்ற பெயரை ஒன்றிய அரசு நம்மளை பாராட்டுகின்றது. இதுல ஹையர் செகண்டரி என்று வரும்பொழுது பார்த்தீங்கன்னா 7.7% இடைநிற்றல் இருக்கின்றது. அதையும் நாங்கள் சரி செய்வோம். நேஷனல் ஆவரேஜ் நான் 14.1 இருக்கு, அதையும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் குறைச்சிட்டு இருந்தோம். கண்டிப்பாக அதையும் நாங்கள் வந்து குறைப்போம் என்பதை நான் தெரிஞ்சு. ஸோ இந்த மாதிரியான உறுதிமொழிகள் நாங்கள் சொல்றதுக்கு தகுந்தாப்புல அதை நோக்கி இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒவ்வொரு விஷயத்தையும் இன்னைக்கு பார்த்து பார்த்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மாண்பு பேரவைத் தலைவர்களே, நான் இத்தனை திட்டங்கள் எல்லாம் சொன்னேன். அதில் குறிப்பாக ஒரு முக்கியமான ஒரு திட்டம் இந்த அவுட்கம், லேர்னிங் அவுட்கம்ல இப்போ எஸ்பிசியை பற்றி சொல்றோம். ஸ்டேட் பிளானிங் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க, நாஸ் ஒரு ரிப்போர்ட் கொடுக்க போகுது. இந்த ஸ்டேட் பிளானிங் கமிஷனோட ஏன் நாங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும், அந்த ஸ்டேட் பிளானிங் கமிஷனோட ரிப்போர்ட்டை தான் நாடாளுமன்றத்திலே நம்மளுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை படித்து காமிச்சார். தமிழ்நாட்டை சார்ந்திருக்கிற எஸ்பிசி சொல்றது இந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக பிள்ளைகளுக்கு நினைவாற்றல் அதிகப்படுத்தப்பட்டு இருக்கின்றது, பள்ளிக்கூடத்துக்கு சரியான நேரத்துக்கு வருகிறார்கள், அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடிகிறது என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்ன அந்த எஸ்பிசிக்காக நாங்கள் காத்துக்கிட்டோம். இத்தனை திட்டங்கள் சொன்னாலும் பேரவைத் தலைவர்களே, இந்த சமக்ர சிக்ஷா அபியான் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இன்றைக்கு பேசப்படுகின்ற ஒரு பொருள். இன்னைக்கு 2152 கோடி ரூபாய் இன்னைக்கு நமக்கு வழங்க மாட்டோம். சமக்ர சிக்ஷா அபியான் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தினுடைய அப்ஜெக்டிவே என்னன்னா, ஒரு பிள்ளை கூட கல்வி கற்காம போயிடக்கூடாது என்பது அவங்களோட அப்ஜெக்டிவே. ஆனா அவங்க சொல்ற அப்ஜெக்டிவுக்கு அவங்களே எப்படி அவங்க வந்து எதிர்மறையாக இருக்கிறார்கள் என்பதற்கு நான் சொல்றேன். அந்த அப்ஜெக்டிவ்ல எனக்கு கவலை கிடையாது. நான் சொல்ற கொள்கையை நீ ஏத்துக்க என்று சொல்லி உன்னோட 43 லட்சம் பிள்ளைங்க எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, 32,298 ஆசிரியர்கள் ஆசிரியர் பணியாளர்கள் எப்படி போனா எனக்கு என்ன, நான் சொல்ற கொள்கை ஏத்துக்க என்று சொல்லக்கூடிய அந்த மனப்பான்மையை தான் அந்த ஒன்றிய அரசு இருக்குது என்பதற்காக நான் சொல்றேன். சமக்ர சிக்ஷா அபியான்ங்கிறது சாதாரண திட்டம் இல்லை. இன்னைக்கு நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஹைடெக் லேப்ஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், ஸ்மார்ட் போர்டு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், ஐடிஐக்கு 660 கோடி ரூபாய் செலவு செஞ்சு இன்னைக்கு 95 பிள்ளைங்களை வந்து நீங்க பயன் பெற்றிருக்கிறார்கள். வாசிப்பு இயக்கத்தில் நாங்கள் இவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறோம். அதே போன்று எண்ணும் எழுத்தும் திட்டத்துக்கு 414 கோடி ரூபாய் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். இப்படி வரிசையாக நாங்கள் அடிக்கடிக்கு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இதுல முத்தாய்ப்பான ஒரு திட்டம் என்றது பார்த்தீங்கன்னா ஆர்டி. பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்க அரசு பள்ளியில சேர்க்கணும் இல்லைங்க, தனியார் பிள்ளை என் பிள்ளைய நான் சேர்க்கணுங்க, நான் ஒரு வீக்கர் செக்ஷனுங்க, ஏன் என் பிள்ளை தனியார் பள்ளியில படிக்க கூடாதான்னு நினைக்கிறவங்களும் 25% ஒதுக்குறாங்க பாத்தீங்களா. அது யாரோட டைரக்ஷன் அந்த ஆக்ட் வந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் அந்த ஆக்ட், அந்த ஆக்டுக்கே எதிர்மாறாக இன்னைக்கு நாங்க பணத்தை தரமாட்டோம் என்று சொல்லும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றார், நீ சொல்ற கொள்கை ஏத்துக்கிட்டு நான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது, நீ 10,000 கோடி கொடுத்தாங்க தேவையில்லை என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஆனால் இந்த சட்டமன்றத்தை சொல்ற 2152 கோடியை ஒரு மாநில அரசு ஏற்றுக்கொள்கிறது, பெருமை வாய்ந்தது, எங்கள் முதலமைச்சர் நாங்கள் பாராட்டுகிறோம் என்று சொன்னாலும் அந்த பணம் நம்மளுடைய பணம். இங்க இருக்கின்ற ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதியிலையும் நீங்க பணியாற்றிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, ஒவ்வொரு பொதுமக்களுடைய பணம் அது. திருப்பியும் சொல்றேன், இந்த சட்டமன்றத்திலிருந்து அந்த யூனியன் மினிஸ்டர் கிட்ட எங்களோட பணத்தை தயவு செய்து கொடுத்து விடுங்கள், இது உங்களுடைய பணம் இல்ல, எங்களுடைய உழைப்பின் மூலமாக வந்த பணம் என்பதை நான் பதிவு செய்கிறேன். எங்களுக்கு 2152 பெருந்தன்மையை நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் இழப்பு இழப்பு தானே, நிதி நெருக்கடி நிதி நெருக்கடி தானே. ஆக அதைத்தான் நாங்கள் ஒன்றிய அரசு நான் கேட்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எப்படி நிர்வகிக்கிறாரு பாருங்க. ஒரு பறவையை தேனிக்கிட்ட போய் கேட்டுச்சான், தேனி தேனி கஷ்டப்பட்டு உழைக்கிற, கஷ்டப்பட்டு இந்த தேனெல்லாம் தயாரிக்கிற, ஆனா கடைசியா அது ஒரு மனிதன் களவாடிட்டு போறேன்னு வருத்தம் இல்லையா என்று கேட்டபோது அந்த தேனி சொன்னிச்சான், அந்த மனிதனால நான் தயாரிச்சு வச்ச தேனை தான் களவாட முடியும், தேன் தயாரிக்க என்னுடைய திறமையை அவனால் தயாரிக்க முடியாது என்று சொன்னாராம். அது போன்ற முத்தமிழர் கலைஞரிடம் பெற்ற அந்த நிர்வாக திறமையின் மூலமாக எவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும் இத்தனை திட்டத்தையும் நிறுத்தாத சார். அந்த ஒரு திட்டத்துல செல்ஃப் டிஃபென்ஸ் ஒரு திட்டம் இருக்கு சார். 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய பெண் பிள்ளைங்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக கராத்தேவா இருந்தாலும் சரி, ஜூடா கிட்டத்தட்ட 19 கோடி ரூபாய் நாங்கள் செலவு செய்யறோம். நாங்கள் அதுல 13 லட்சம் பிள்ளைகள் மாணவிகள் அதுல பயன்பெறுகிறார்கள். அந்த திட்டத்தை நிறுத்துறாங்க சார். ஸோ இது சார்ந்து எங்களுக்கான அந்த நிதியை வழங்க வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றேன் சார். ஆன் the nutshell நான் சொல்றேன். இந்த NEP பொறுத்த வரைக்கும் நான் ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன். நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மிக விரைவாக அதை வந்து வெளியிட இருக்கின்றார்கள். அதுல நான் அதிகமாக நான் சொல்கின்றேன். ஒன்னே ஒன்று தான், ஒரு மேத்தமேட்டிக்ஸ் டெரிவேஷன் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு மேக்ஸ் ஒரு ஈக்குவேஷன் நம்ம டிரைவ் பண்றோம் அப்படின்னா left hand side is equal to right hand side, hence proved என்று சொல்கிறோம். So LHS is equal to RHS என்று நாங்கள் சொல்றோம். ஆனா ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, ஓ LHS is equal to RHS தூக்கி போட்டு on the whole the education should be RSS சொல்றாங்க பாத்தீங்களா. அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதற்காக தான் நாங்கள் மறுக்கிறோம் நாங்கள். ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆசிரியர்கள் சார்ந்து இன்னைக்கு சொல்றாங்க பாத்தீங்களா, NEP என்பது வெறும் மொழி சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு பாடம் சொல்றது மட்டும் இல்ல சார், அந்த NEP எங்களுடைய ஆசிரியர்களை வஞ்சிக்கக்கூடிய பல சரத்துகள் இருக்கின்றது. ஆசிரியர்கள் எப்ப வேணா நீ வேலைக்கு எடுக்கலாம், எப்ப வேணா நீ தூக்கி போடலாம், தலைமை ஆசிரியர் சொன்னா மட்டும்தான் அவனுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அந்த ஆசிரியர்களுக்கு வந்து ஊதியம் கிடைக்கும்னு சொல்கின்ற அளவுக்கு இருக்கின்றது. ஆக இதெல்லாம் சேர்த்து தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதை எதிர்க்கிறார் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் நான் சொல்கிறேன். வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பட்ஜெட் வரும்போது, நிதிநிலை அறிக்கை என்று வரும்போது ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கூப்பிட்டு வச்சு ப்ரீ பட்ஜெட்டிங் மட்டும் நடத்தி பண்றாங்க. வேளாண் பட்ஜெட் என்று வரும்போது விவசாய சங்கத்தெல்லாம் அழைத்து ஒரு பட்ஜெட் போட்டு அவங்கள கருத்துக்களை சொன்னார். வெரி ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், ஏன் இதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்ட பேசி நீ ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணா என்ன என்று சொன்னார். அதனால தான் ஒரு மாதத்துக்கு முன்பாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு வந்து ஒரு 1500 மாணவ செல்வங்களை வரவழைத்து அவங்களும் உரையாடி அதன் மூலமாக சில அனௌன்ஸ்மெண்ட் அன்னைக்கு நான் அறிவிக்க இருக்கின்றேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுல 234 தொகுதிகளுக்கும் நேரடியாக நான் சென்றிருக்கின்றேன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி.